வணக்கம் சென்டம் மேப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஷார்ட்ஸ் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு கைடு சீரீஸ்னு சொல்லிட்டு நம்ம சென்டம் மேப்பில் ஒரு சீரீஸ் போயிட்டு இருக்கு. அது நூற்றி பத்து சாப்டர் இருக்கும். அந்த தமிழ்நாடு கைடு சீரீஸ்ங்கிறது என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கிற புவியியல் அமைப்பு, வரலாறு, தமிழக வரலாறு, மொழி வரலாறு, தமிழகத்தில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்கள், புது இம்பார்ட்டண்டான பிளேஸு எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஏ டு இசட் தமிழகத்தில் உள்ள அனைத்தையுமே பார்ப்போம். அந்த விஷயத்தில் தமிழக புவியியல் அமைப்பில் தமிழக தீவுகள், ஓகேவா? நம்ம இந்தியான்னு எடுத்துட்டோம்னா நம்மள்ட்ட இந்தியாவில் இருக்கிற தீவுகளை எதை சொல்லுவோம்? அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட் சொல்லுவோம், லட்சத்தீவு சொல்லுவோம், ஓகேவா? அதே மாதிரி தமிழகத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு தீவுகள் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள எதெல்லாம் வந்து தீவுகள்னு சொல்லோம்னா, இந்த ஸ்ரீரங்கத்தை ஆற்றினால் காவேரி ஆறு கொள்ளிடமாவும் காவேரியாவும் பிரிஞ்சு முக்கொம்புக்கு அப்புறம் அந்த திருச்சிக்கு பக்கத்துல ஸ்ரீரங்கம்னு சொல்லிட்டு ஒரு ஊரே உருவாக்கியிருக்கும், ஒரு தீவு. அப்புறம் நல்ல தண்ணி தீவுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பக்கத்துலேயே இருக்கும், தமிழக பக்கத்திலே, தமிழக எல்லைக்குள்ளேயே இருக்கும், ஓகேவா? அது இப்படின்னு பார்த்தா நம்மள்ட்ட எத்தனை தீவுகள் இருக்கு தமிழகத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் ஏழு தீவுகள் இருக்கு, ஓகேவா? மொத்தம் ஆறு தீவுகள் தான். இது தீவா கணக்கில் படலை. தீவுகள் என்பது சுத்திலும் வந்து தன் நீர்களால் சூழ்ந்திருக்கும், நடுவுல நிலப்பகுதி இருக்குதா தீவு. ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம இதுல ஃபர்ஸ்ட் பாம்பன் தீவு ராமேஸ்வரம் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. அப்புறம் குவிபில் தீவு, அப்புறம் ஸ்ரீரங்கம் தீவு, இது ஆற்றினால் ஏற்பட்ட தீவு. அதுக்கப்புறம் நம்ம இந்த கூவம் நதியில கூட தீவுகளா உருவானது தான் இந்த, அது பேர் என்ன, திடல், தீவு திடல்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா? அதுவுமே வந்து இந்த அடையாறு அடையாறு ரிவரும் கூவம் நதிக்கும் இடையில இந்த ஜா சென்னையில தான் இருக்கு இந்த தீவு திடல். அதுவும் வந்து ஆறு நாள் ஏற்பட்ட தீவு தான் அது, ஓகேவா? அதே மாதிரி இந்த ஸ்ரீரங்கம் தீவு, ஹரே தீவு, நல்ல தண்ணி தீவு, குருசடை தீவு அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வகையான தமிழகத்துல தீவுகள் இருக்கு. இன்னொன்னு ஆதாம் பாலம், ஓகேவா? எப்படி அப்படின்னா ஆதாம் பாலம் அப்படின்னா த தமிழ்நாடு இப்படி இருக்கு, இந்தியா இப்படி இருக்கு, இதுல தமிழ்நாடு இருக்கு, தமிழ்நாடு இங்க ஸ்ரீலங்கா இருக்கா, ஸ்ரீலங்கா இருக்கு, இதுல இருந்து இப்படி போய் கொஞ்சம் தூரத்துக்கு இப்படி போயிருக்கும். ஸோ இதை தான் இந்த ஆடம் பிரிட்ஜு, இதுவும் வந்து தீவுகளாக கன்சிடர் பண்றாங்க. ஸோ இதுக்கு உண்டான முழு டீட்டெயில் வந்து கீழே உள்ள லிங்க்கு இருக்கு, தமிழ்நாடு கைட் சீரிஸ் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.